இங்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றியுள்ள 3 எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள நான்காவது எண்ணை கண்டுபிடிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல 54ல இருந்து நமக்கு கடைசியா கிடைக்கக்கூடியது 11ன்னு இருக்கு. அதனால எண்கள் குறையணும் அப்படின்னா கழித்தல் அல்லது வகுத்தல் செயலை யோசிக்கலாம். இப்போ இந்த இடத்துல 54ல இருந்து 12 கழிச்சிருங்க, மீண்டும் 9 கழிச்சிருங்க, 33. ஆனா நமக்கு தேவையானது 11 தான். அப்போ 33 11 மாத்துறதுக்காக ஒரு 3ஆல வகுத்துடலாமா? அப்ப இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு செக் பண்ணலாம். சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்திடலாம். இப்போ 78ல இருந்து 12 கழிச்சிருவோம், மீண்டும் 15 கழிச்சிருவோம். நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 51. இதை 3ஆல வகுத்துட்டா 17. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி 17.